காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 300. கஞ்சி குடிக்காத காமாட்சி. காஞ்சிபுரம் மத்தியில் ராணியாக இருக்கிற அம்பாளையும் கஞ்சி சம்பந்தப்படுத்தி ஒரு இருசொல் அலங்கார கவிதை இருக்கிறது. மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது அதற்கு அர்த்தம் என்னவென்றால், காமாட்சி அம்பிகை கஞ்சி குடிக்க மாட்டாள். ஏதோ கம்பை பொங்கி சோறாக போட்டாலும் சாப்பிட மாட்டாள். காய்கறி, அவியல், கூட்டு, ஊறுகாய் என்று ஏதாவது வெஞ்சனங்களையாவது இஷ்டப்பட்டு சாப்பிடுவாளா என்றால் அதுவும் மாட்டாள். அஞ்சு தலை பாம்புக்கு, அதாவது பாம்புக்கு மரியாதை கொடுத்து பாம்பார் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் செய்யுளில் அரவம் என்றில்லாமல் அறவார் என்று வருகிறது. இப்படிப்பட்ட ஐந்து தலை பாம்புக்கு அம்பாள் ஆறாவது தலையாக மானசீகமாக ஆகிறாளாம். கஞ்சி குடியாளே கம்பஞ்சோறு உண்ணாளே வெஞ்சினங்கள் ஒன்றும் விரும்பாளே நெஞ்சுதனில் அஞ்சு தலை அறவார்க்கு ஆறுதலை ஆவாளே கஞ்சமுக காமாட்சி காண். கஞ்சமுகம் என்றால் தாமரை பூ போல உள்ள முகம். அம்பாள் முகம் அப்படி இருக்கிறது. கஞ்சி குடிக்காதவள் எதுவும் சாப்பிடாமல் கஞ்சத்தனமாய் இருக்கிறாள் என்கிற மாதிரியும் துவனிக்கிறது. சரி, அம்பாளை பற்றி இப்படி ஏதோ அல்ப விஷயங்களை சொல்லி அப்புறம் ஆறுதலை பாம்பு என்று விஷமாக முடித்தால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் உங்களுக்கே புரிந்துவிடும் சிலதாவது. கஞ்சி குடியாள் என்றால் காஞ்சிபுரத்தில் குடிகொண்டிருப்பவள் என்று அர்த்தம். கம்பஞ்சோறு உண்ணாள் என்றால் ஏகம்பன் என்றும் கம்பன் என்றும் சொல்லப்படும் ஏகாம்பரநாதனுக்கு நைவேத்தியமாகிற சோற்றை உண்ணாதவள் என்று அர்த்தம். சிவாலயங்களில் முதலில் ஈஸ்வரனுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம் அதையேதான் அவன் பிரசாதமாக அம்பாள் முதலான மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் நைவேத்தியம் செய்வார்கள். மதுரையிலே மட்டும் மீனாட்சிக்கு முதலில் செய்துவிட்டு அப்புறம்தான் சுந்தரேஸ்வரர் உள்பட மற்ற எல்லாருக்கும். காஞ்சிபுரத்திலே 108 சிவாலயங்கள் இருந்த போதிலும் ஒன்றிலாவது அம்பாள் சந்நிதி இல்லாமல் அந்த பராசக்தி எல்லா மூர்த்திகளுக்கும் மேற்பட்ட பரபிரம்ம ஸ்வரூபிணியாக காமாட்சி என்று தனி கோயிலில் வாசம் செய்கிறாள். அங்கே அவளுக்கென்றே தயார் செய்கிற நைவேத்தியம்தான் அவளுக்கு அர்ப்பணம் செய்யப்படுகிறது. ஏகாம்பரேஸ்வரர் நைவேத்தியம் அவளுக்கு வருவதில்லை. இதனாலே அவள் கம்பஞ்சோறுண்ணாளே. அவள் பரம பிரேமையே ஒரு ரூபமாக ஆனவள். நாம் பண்ணுகிற தப்புகளுக்கு அபச்சாரங்களுக்கு நம்மேல் அவளுக்கு எத்தனையோ கோபம் கோபமாக வரவேண்டும். ஆனால் அவளுக்கு கோபித்துக் கொள்வது என்றால் கொஞ்சம் கூட பிடிப்பதில்லை. வெஞ்சினங்கள் ஒன்றும் விரும்பாளே என்றது இப்படி வெம்மையாக, அதாவது ரொம்ப உஷ்ணமாக சினம் கொள்வதில் அவளுக்கு இஷ்டமே இல்லை என்று அவளுடைய தயையை மன்னித்து அருளும் மனப்பான்மையை தெரிவிக்கிற வாசகமாக ஆகிறது. வெஞ்சனம் என்பதை தமிழ் பாட்டில் வெஞ்சினம் என்று சொல்லலாம். அப்படி சொல்லும்போது காஞ்சி காமாட்சிக்கு வெஞ்சினம் இல்லாமல் சுத்த அன்னம் மட்டும் நிவேதிக்க வேண்டும் என்று இருக்கிற அபிப்பிராயத்தை இந்த பாட்டு சொல்லுவதாகவும் ஆகும்.
அறவார் என்றால் ஹரனான சிவனைச் சேர்ந்த அடியார் என்று அர்த்தம். சிவபெருமானுக்கு 5 முகங்கள் உண்டு. அதனால் அவர் அஞ்சுதலை அரண் ஆகிறார். அவரை மனசிலே வைத்து உபாசிக்கிறவர்கள் நெஞ்சுதனில் அஞ்சுதலை அறவார். ஆறுதலை ஆவாள் என்றால் ஆறுதலை அளிக்கிறவள், ஆறுதலாக இருப்பவள் என்று அர்த்தம். நெஞ்சத்தில் ஈஸ்வரனை உபாசிக்கிறவர்களுக்கு சம்சார கஷ்டம் தெரியாமல் ஆறுதலாக இருப்பவள் அம்பாள். நெஞ்சுதனில் அஞ்சுதலை அறிவார்க்கு என்கிற பாடத்தை வைத்து கொண்டால் மனசிலே பயத்தை உடையவருக்கு அம்பாள் அதை போக்கி ஆறுதல் தருகிறாள் என்று ஆகும். அஞ்சுதலை, அஞ்சுதல், அச்சப்படுதல் என்பதை என்று சொல்லலாம்.